எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். தனிமை வாட்டும் போது நல் துணையாயிருப்பவரே, தனிமை வாட்டும் போது நல் துணையாய் இருப்பவரே, உமாவியின் திருவுணவா பலமாய் காப்பவரே, என்னை ஆட்கொண்ட இயேசு உம்மை யாரென்று நான் அறிவேன், உண்மை உள்ளவரே என்றும் நன்மைகள் செய்பவரே, என்றும் நன்மைகள் செய்பவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன் தனிமையை நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கிறாயோ, சோர்ந்து போகாதே. ஹல்லேலூயா. ஒருவேளை கணவனை இழந்து, மனைவி இழந்து, பிள்ளைகளை இழந்து, பெற்றோரை இழந்து சபலதாரி கதூரி விக்கிறோம். ஹல்லேலூயா. தாய் தகப்பன் எனக்கு இல்லையே, அம்மா இருக்கக்கூடாதா, இல்லை அப்பா இருக்கக்கூடாதா, எனக்கு யாருமே இல்லையே என்று சொல்லி பாருங்க. ஹல்லேலூயா. இன்னைக்கு புலம்பிக் கொண்டு இருக்கலாம். ஹல்லே தனிமையில் உன் தகப்பனாக, உன் தாயாக, ஹல்லே உன் மணவாளனாக, உன் மணவாட்டியாக சபலதரக்கா ஹல்லேலூயா, ஹல்லேலூயா உன் கூடவே இருந்து ஆசீர்வதிப்பேன். தாய் தகப்பில்லாத எஸ்தரை ராணியாக உயர்த்தி அவர் ஆசீர்வதித்தார். உன்னையும் உயர்த்தி அவர் ஆசீர்வதிப்பார். அவர் எந்த நிலைமையில இருந்தாலும் கூட பாருங்க, அவர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவர். நகோமி கணவனை இழந்தாள், பிள்ளைகளை இழந்தாள். அல்லேலூயா. மருமகளை வச்சு மீண்டுமாக அந்த வீடு கட்டப்பட்டுச்சு. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் பாருங்க, எஸ்தர் ராஜாத்தி பார்க்கும் பொழுது அவளுக்கு அம்மாவும் இல்லை, அப்பாவும் இல்லை. வேதத்தில் வாசிக்கும் போது பாருங்க, எஸ்தர் ரெண்டு ஏழுல, அவள் தன் சிறிய தகப்பன் குமாரத்தியாகிய எஸ்தர் என் அக்சாளை வளர்த்தான். அவளுக்கு தாய் தகப்பன் இல்லை. அந்த பெண் ரூபவதியும் சௌந்தரியமுடையவளுமாய் இருந்தாள். அவள் தகப்பனும் அவள் தாயும் மரணமடைந்த போது மொர்தெகாய் அவளை தன் குமாரத்தியாக எடுத்துக்கொண்டான். தாயுமுள்ள தகப்பல்ல, சித்தப்பா என்ன செஞ்சாராம், எடுத்து வளர்த்தாராம் பாருங்க. ஹல்லேலூயா. அந்த நடந்த சம்பவத்தை பார்க்கும் பொழுது பாருங்க, ஹல்லேலூயா. அகாஸ்வேரு ராஜா அந்த நாட்களில் அவர் என்ன செஞ்சாராம், ஆளுகை செய்தார். நூற்றி இரு நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளையும் அரசாண்ட அகாஸ்வேரு ராஜா அல்லேலூயா பெரிய விருந்து வச்சிருக்காரு. அல்லேலூயா. அவங்க மனைவியும் விருந்து வச்சிருக்காங்க, வஸ்தி. அல்லேலூயா. விருந்து வச்சாங்க. ஆனால் அந்த ராஜஸ்திரியை அந்த ராஜா அழைத்து வெளியே கொண்டு வாங்கன்னு சொல்லும் பொழுது அல்லேலூயா, மனைவியுடைய அழகையும் அதையும் அமேன் பார்க்கணும்னு சொல்லி பாருங்க, அவர் என்ன செஞ்சாராம், அல்லேலூயா, தன் மனைவி வெளியே வர சொன்னாராம் பாருங்க. அந்த வார் அந்த வார்த்தை சொல்லுவது பாருங்க, ஏழாம் நாளிலே ராஜா திராட்சரசத்தினால் களிப்பாய் இருந்த போது மகாரூபவதியாய் இருந்த ராஜஸ்திரியாகிய வஸ்தியின் சௌந்தரியத்தை ஜனங்களுக்கும் பிரபுகளுக்கும் காண்பிக்கும்படி ராஜகிரீடம் தரிக்கப்பட்டவளாக அவளை ராஜாவுக்கு முன்பாக அழைத்து வர வேண்டும் என்று. அல்லேலூயா. பெரிய விருந்து வச்சிருக்கிறார். அந்த விருந்துல அல்லேலூயா அகாஸ்வேரு ராஜா தன்னுடைய மனைவியை ராஜகிரீடம் தரிக்கப்பட்டவளாய் ராஜாவுக்கு முன்பாக அழைத்து வர வேண்டும் சொல்லி பாருங்க அவர் கூப்பிட சொல்றாரு. ஆனா அந்த வஸ்தி என்ன செய்யல, வரல. அல்லேலூயா. அல்ல ராஜா சொல்றார், ராணி வரல, வஸ்தி வரலன்னு அவனுக்கு மூர்க்க வெறி வந்துச்சான். எஸ்தர் அதிகாரத்தை புள்ள வாசிக்கும் போது நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதனால பாருங்க அவர் என்ன செஞ்சாரு, அந்த ராணி என்ன செஞ்சாரு, தள்ளிட்டார், எனக்கு நீ வேண்டான்னு சொல்லி. ஹல்லேலூயா. வஸ்தியும் ஒரு விருந்து வச்சா பாருங்க, அவ விருந்து வச்சா அவளே ஹல்லேலூயா அந்த இடத்த விட்டு போக வேண்டிய சூழ்நிலை வந்துட்டு. அவள் விருந்து வச்சா ஹல்லேலூயா அவளுக்கே அந்த பட்டம் போயிட்டு பாருங்க. ஞானம் இல்லாமல் நடந்துட்டா. கணவன் கூப்பிட்டா வந்திருக்கலாம், வரல பாருங்க. ஆனால் அந்த இடத்துல எஸ்தரை கொண்டு உயர்த்தணும்னு சொல்லி கடவுளுடைய சித்தம். வஸ்தி தள்ளப்பட்டால் எஸ்தரை தெரிந்தெடுத்தாங்க. ஹல்லேலூயா. தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைய ஹல்லேலூயா. அந்த நாட்களில் பாருங்க, அகாசு ராஜாவுக்கு திரும்ப ஒரு கல்யாணம் பண்ணுவதற்காக கன்னி பெண்களெல்லாம் என்ன செஞ்சாங்களாம், தேடினாங்களாம். அதில் எஸ்தர் ராஜா தீயை என்ன செஞ்சுருக்காங்க, அனுப்பியிருக்காரு பாருங்க. அந்த பெண் அந்த அவனுடைய பார்வைக்கு நன்றாக இருந்ததினால் அவளுக்கு அவன் கண்களில் தய கிடைத்தது. அல்லையே சுத்திகரிக்கிறதுக்கு பாருங்க வேண்டிய எல்லாம் பாருங்க கொடுத்தாங்களாம். கன்னி பிள்ளை பிள்ளைகளுக்கு, வாலிப பிள்ளைகளுக்கு அவங்கள அழகுபடுத்துறதுக்கு நிறைய கொடுத்து என்ன செஞ்சுருக்காங்க, ஆறு மாதம் வெள்ளை போல தைலத்தினாலும் ஆறு மாதம் சுகந்த வர்க்கங்களினாலும் ஸ்திரீகளுக்குரிய மற்ற சுத்திகரிப்பினாலும் ஜோடிக்கப்படும் நாட்கள் நிறைவேறி எல்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. பன்னிரெண்டு மாதமாக செய்யப்பட்டு தீர்ந்த பின்பு ஒரு வருஷமாக என்ன செஞ்சுருக்காங்க, அந்த பெண்களை இவங்க வச்சு என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்து ராஜா இடத்துல கொண்டு போகணும். ராஜா யாரை மனைவியை ஏற்றுக்கொள்கிறார், ராணியை ஏற்றுக்கொள்கிறாரோ அவங்களுக்கு தான் அந்த ஆசீர்வாதம் பாருங்க. நிறைய கன்னி பெண்களை என்ன செய்கிறாங்க, கொண்டு விடுறாங்க. ஜோடிக்கப்பட்ட பெண் ராஜாவிடத்தில் பிரவேசிப்பாள். ஹல்லேலூயா. அந்த நீங்கள் ஃபுல்லாக வாசிக்கும் போது எனக்கு தெரிஞ்சு கொள்ளலாம். ஹல்லேலூயா. அந்த சூசன் அரண்மனையில் அல்ல இந்த எஸ்தர் ராஜாத்தி என்ன செய்கிறாங்க, ஹல்லேலூயா. யூதன் என்ன செஞ்சார், மொர் மொர்தேகாய் எஸ்தர் ராஜாத்தியை வளர்த்தார். அப்போ நம்மளுக்கும் இப்படி ஒரு தயவு கிடைக்காதா? தாய் தகப்பில்லாத பிள்ளைய நம்ம வளர்க்குறோமே, ஆமென், நம்ம பிள்ளை ஆமென் ஒரு ராணியை மாறமாட்டாளான்னு சொல்லி அவனுக்கு ஒரு வாஞ்சை பாருங்க. கர்த்தர் அதை விரும்பினார், கர்த்தர் அதை அங்கீகரித்தார் பாருங்க.
ஹல்லேலூயா. அவளும் என்ன செஞ்சா, ஒரு மா ஒரு வருஷமாக அந்த இடத்துல உட்காந்து அவள் என்ன செய்கிறா, அங்கே இருக்கிறா பாருங்க. ஆனால் அந்த நாள் வரும் பொழுது ராஜா சகல ஸ்திரீகளையும் பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். ஹல்லேலூயா. ஒவ்வொருத்தராக பாருங்க, எல்லாரும் என்ன செய்கிறாங்க, போகிறாங்க பாருங்க. அரண்மனைக்கு அழைத்து கொண்டு போகப்பட்டார்கள். அதில் எஸ்தர் ராஜாத்திக்கு ராஜாவுடைய கண்களில் தயவு கிடைக்க பண்ணினார். அதில் எவ்வளோ அழகாக போட்டுக்க, சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் பதினேழாம் வசனத்தில் ரெண்டு பதினேழுல சகல கன்னிகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜ கிரீடத்தை அவன் சிரசின் மேல் வைத்து அவனை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான். எவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. எத்தனை நாடுகளை ஆண்டார் பாருங்க அந்த ராஜா. நூற்றி இருபத்தி ஏழு நாடுகளையும் அரசாண்ட அகாஸ்வேரு ராஜாவுக்கு மனைவியாய் மாறி போனாள் எஸ்தர் ராஜாத்தி. ஒரு தாய் தகப்ப இல்லாத பிள்ளை எவ்வளோ ஒரு கிருபை பார்த்தீங்களா? அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டாரா? இல்லை அம்மா இல்லை அப்பா இல்லை புலம்பிக்கிட்டு இருக்காளாம், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. நீங்கள் சோர்ந்து போயிடாதங்க, பரிசுத்தமாய் வாழுங்க. ஒரு சித்தப்பா சொன்னதுக்கெல்லாம் கேட்டு என்ன செஞ்சா கீழ்ப்படிஞ்சா பாருங்க. அதனால பாருங்க, ஒரு வருஷம் ஆமென் சுத்திகரிக்கப்பட்ட பின்பு ராஜா அடுத்து வந்த உடனே ராஜா என்ன செஞ்சிட்டாரு, பட்டத்து ஸ்திரியாய் மாற்றிட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிறைய வெகுமானம் கொடுத்தாராம் பாருங்க. அடுத்து பதினெட்டுல அப்பொழுது ராஜா தன்னுடைய எல்லா பிரபுக்களுக்கும் ஊழியக்காரருக்கும் எஸ்தர் நிமித்தம் ஒரு பெரிய விருந்து வச்சார். ஒரு விருந்து வச்சாரு, வஸ்தி பேட்டா. ரெண்டாவது விருந்து நடக்குது பாருங்க. நாடுகளுக்கும் சலகாரனை உண்டாக்கி ராஜஸ்திரிக்கு தக்க வெகுமானங்களை கொடுத்தான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அவளுக்கும் உயர்வு, மொர்தெகாய்க்கும் உயர்வு பாருங்க. எவ்வளவு பெரிய ஆசீர்வாதம். கர்த்தர் ஆசீர்வதிக்க மாட்டாரா உங்களை? நினைக்க மாட்டாரா? நீ சோர்ந்து போகாதங்க. வாலிப மகனே, மகனே, சோர்ந்து போகாத. அல்லேலூயா. அன்பான தாயே, தகப்பனே, சோர்ந்து போகாதங்க. எனக்கு மனைவியிலே கணவனிலே என் பிள்ளை எப்படி நான் கொண்டு வரேன்னு சொல்லி சோர்ந்து போகாதங்க. நீ ஆண்டு சமூகத்தில் செபிங்க. கர்த்தர் உங்கள் மேல் கிருபை வைப்பார். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் நினைத்தருளுவார். அல்லேலூயா. எஸ்தரை ஒரே நாள்ல பாருங்க வைத்திட்டார். அல்லேலூயா, அல்லே. நூற்றி இருபத்தேழு நாடுகளை அரசாண்ட அகாச ராஜாவுக்கு மனைவியாய் மாறி போனார், ராணியாய் மாறி போனாள். சபல பரிவாக்கரவா. நீ கர்த்தர் உங்களை உயர்த்தும்படியாய் இந்த இரவில் கடந்து வருகிறார். நீ தனிமை நினைத்து நினைத்து அழுது கொண்டு இருக்கீங்களா?
என் பிள்ளைக்கு எப்படி நான் திருமணம் பண்ணுவேன், என் பிள்ளை எப்படி நான் படிக்க வைப்பேன், எப்படி நான் இந்த சமுதாயத்தில் வாழ முடியும்? அல்லேலூயா. பிள்ளைகள் அழலாம், எனக்கு அம்மா இல்லை அப்பா இல்லையே, என்ன பண்ணுன்னு சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம். கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். ஆமென். அல்லேலூயா. எஸ்தர் ராஜாத்தியை ஆமென் உயர்த்தினது போல கர்த்தர் உங்களையும் அல்லேலூயா உயர்த்த போகிறார். அல்லேலூயா. நீங்கள் நகை நகோமியை போல அழுது கொண்டு இருக்கலாம். நகோமி ஆமென் ரூத்தை வச்சு கர்த்தர் ஆசீர்வதித்தார். எந்த நிலைமையில இருந்தாலும் அவரை நோக்கி கூப்பிடுற பிள்ளைகளை அவர் ஆசீர்வதிக்கிற வல்லமை உள்ளவர். அவர் பெரியவர். அல்லேலூயா. வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? உமக்கொப்பானவர் யார்? வானத்திலும் பூமியிலும் உமக்கொப்பானவர் யார்? அல்லேலூயா. சோர்ந்து பேராதங்க, சோர்ந்து பேராதங்க. ஆடுகளை மேய்த்தவன் அரசனாய் மாறிப்போனான். தள்ளப்பட்ட யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினார். நேற்று வரைக்கும் சரவஸ்திரம், அன்னைக்கு ராஜவஸ்திரம் கர்த்தர் கொடுத்தார். அவருடைய பிள்ளைகளை பாருங்க, எப்படி ஆசீர்வதிப்பார் தெரியாது பாருங்க. கண் காணாத காது கேட்காத ஆசீர்வாதத்தை ஆயத்தம்னு வச்சிருப்பாராம். அல்லேலூயா. அது தெரியாது பாரு. அதுக்கு முன்பு பலவிதமான பாடுகள் துன்பங்கள். ஒருவேளை எஸ்தருக்கு அம்மா அப்பா இருந்தா இந்த உயர்வு வராமல் இருந்திருக்கலாம். ஆமென். அல்லேலூயா. அப்படி திட்டத்தை பாருங்க. அம்மா அப்பா இல்லை, ஆனால் ராணியாய் உயர்த்தப்பட்டார். ரீபா கரபா. இன்னைக்கு திக்கற்ற பிள்ளைகளுக்கும் அல்லேலூயா உதவி செய்கிற தேவன், ஏழைகளுக்கும் எளியவர்களுக்கும் ஒரு உதவி செய்கிற தேவன் கர்த்தர் உங்களை இந்த இரவு நினைவு கூறுகிறார். நீ சோர்ந்து போயிடாதங்க, புலம்பிக்கிட்டே இருக்காதங்க. எனக்கு தகப்பன் இருக்கிறார், எனக்கு தாயா இருக்கிறார், எனக்கு அவர் மணவாளனா இருக்கிறார். அல்லேலூயா. யாவையும் செய்து முடிப்பா. நான் சோர்ந்து போக, நான் ஒரு அனாதை அல்ல. அல்ல எஸ்தர் ராஜாத்தியை கர்த்தர் உயர்த்தினது போல எங்கள் குடும்பங்களை கர்த்தர் உயர்த்தன்னு சொல்லி விசுவாச அறிக்கையிடுங்க. கர்த்தர் உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்க போகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. விண்ணப்பத்தை கேட்பவரே, என் கண்ணீரை காண்பவரே, சுகம் தருபவரே, ஸ்தோத்திரம் ஏசையா. அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி ஒரு ஆசீர்வாதம் பாருங்க, எப்படி ஒரு ஆசீர்வாதம் எஸ்தர் ராஜாத்தி கிடைச்சிருக்குது. அது மாத்திரமா எஸ்தர் ராஜாத்தி கிடைச்சிச்சு பாருங்க. யூத குலத்தையே அழிக்க வந்த ஆமான திட்டத்தை உடைச்சு நொறுக்கி போட்ட எஸ்தர் ராஜாத்திக்கு எவ்வளோ ஒரு பரலமா கர்த்தர் கொடுத்தார். செத்தாலும் சாகிறேன் என்று சொல்லி வைராக்கியமாய் தன் குலத்துக்காக நின்னாளே. சபலவருக்கிறவா. ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார். உபவாசம் போட்டு பாருங்க, அவர் ஜனங்களை அவர் காப்பாற்றிட்டார். உபவாசம் போட்டு செபித்து தன்னுடைய யூத குலத்தை அவர் காப்பாற்றினார். ஆமென். அப்படியாய் கர்த்தர் உங்களையும் குடும்பங்களை மாற்றப் போகிறார். தேசம் முழுதும் ஆமென் நீங்க செபிக்கும்படியாய் ஒரு ஊழியக்காரனாய் ஊழியக்காரியாய் கர்த்தர் உங்களை அபிஷேகம் பண்ணி ஆசீர்வதிக்க போகிறார். எஸ்தர் ராஜா எப்படி ஒரு ராணியை உயர்த்தி தன்னுடைய யூத குலத்தெல்லாம் காப்பாற்றினாலும், ஹல்லேலூயா, அதே மாதிரி கர்த்தர் உங்க மேல் அபிஷேகத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதித்து, ஹல்லேலூயா, தேசத்தை காப்பாற்றும்படியாய், குடும்பங்களை காப்பாற்றும்படியாய், ஷபலவரி கதூரி கரபா, கர்த்தர் உங்களை உயர்த்த போகிறார். அந்த அபிஷேகம் மேலே இறங்கி வருகிறது, அந்த வல்லமை இறங்குகிறது, அந்த ஆசீர்வாதம் மேலே இறங்குகிறது. சோர்ந்து போன பிள்ளையே, ஹல்லேலூயா, திடன் அடைங்கள். சோர்ந்து போன மகளே, மகளே, எழும்பு தேவனுக்காக. உன்னை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உன்னை கொண்டுதான் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். உன்னை கொண்டுதான் கர்த்தர் அகிலத்தையும் அசைக்க போகிறார். சோர்ந்து போகாத, ஐயோ ஐயன் சரி புலம்பிக்கிட்டு இருக்காத. தேவன் உன்னை கொண்டு, ஆமென், உன் குடும்பத்தையும் உன்னை கொண்டு உன் சபையையும் உன்னை கொண்டு அல்ல ராஜ்யத்தையும் அசைக்க போகிறார். பூமியின் அம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்ள போறீங்க. சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போகாதங்க, சோர்ந்து போகாதங்க. வல்லமை இறங்கட்டுயா, உடைய அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா, அக்கினி இறங்கட்டும் ஆண்டவரே. தாய் தகப்பில்லாத எஸ்தரை ராணியாக உயர்த்தினீங்களே, இன்னைக்கு தகப்பனே உங்களுடைய பிள்ளைகள் சோர்ந்து போனாங்கப்பா, அழுது கொண்டு இருக்கிறாங்கப்பா. என் தகப்பன் இல்லை, தாய் இல்லை, எனக்கு பெற்றோர் இல்லை, அல்லேலூயா, கணவன் இல்லை, மனைவி இல்லை, அல்லேலூயா. எந்த நிலைமையில் இருந்தாலும் இன்னைக்கு பிள்ளைகளை நினைத்தருளும் ஆண்டவரே. நகோமி நினைத்தீர் ஆண்டவரே, எஸ்தரை நினைத்தீர் ஆண்டவரே. சபலவரி கதூரி விக்கரவா, நினைத்தருளும் ஆண்டவரே, நினைத்தருளும் ஆண்டவரே, நினைத்தருளும். சோ எந்த நிலைமையில் இருந்தாலும் இந்த நேரத்தில் இசப்பா உம்மை நோக்கி பார்க்கிறவர்களுக்கு உதவி செய்யுங்க இசப்பா, உதவி செய்யுங்கப்பா. ஒருவேளை தகப்பனே கடனை வாங்கி அடைக்க முடியாமல் அழுது கொண்டு இருக்க தனிமை, அதில் கடன் வாங்கின நிமி கடனாளியான ஆகின நிமித்தம் நம்ம யாருமே ஹெல்ப் பண்ணலையே, நான் தனிமை உட்காந்து அழுது கொண்டு இருக்கிறேனே, எனக்கு யார் இருக்கா? ஒரு வியாதி வந்ததுனால எனக்கு உதவி செய்ய யார் இருக்கா? என்னை சுகம் கொடுக்கிறது யார்? என்னை விசாரிப்பது யார் என்று சொல்லி அழுது கொண்டு இருக்கலாம் இசப்பா. உதவி செய்யுங்க இசப்பா. எந்த நிலைமை இருந்தாலும், எந்த நிலைமை நான் இருந்தாலும், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நோயாளியாய் நான் இருந்தால் பலர் வெறுப்பார்கள், என் நோய்களையே சொல்லி சொல்லி நோக வைப்பார்கள். எந்த நிலையில் நான் இருந்தாலும், ஹல்லேலூயா, எந்த நிலையில் இருந்தாலும் அவர் உங்களுக்கு உங்க கூடவே இருக்க போகிறார். உங்கள் சுகத்தை கொடுக்க போகிறார், உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். எஸ்தர் ராணியா உயர்த்தின கர்த்தர் உங்களை உயர்த்துவார், இந்த சமநிலையில் நிறுத்துவார். தள்ளப்பட்ட உங்களை, ஒதுக்கப்பட்ட உங்களை, புறக்கணிக்கப்பட்ட உங்களை, மிதிக்கப்பட்ட உங்களை கர்த்தர் உயர்த்த வருகிறார். சபலதாரிக்கு சோர்ந்து போகாதங்க, செபிங்க, துதிங்க. உங்களுக்கு தான் அந்த ஆசீர்வாதம், உங்களுக்கு தான் அந்த ஆசீர்வாதம். தேவ பிள்ளை, உங்களுக்கு தான் அந்த ஆசீர்வாதம். சபலபரி கத்தூரி விக்கிறவா. அக்கினி, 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 அக்கினி இறங்கட்டும் இயேசு, அக்கினி இறங்கட்டும். தூக்கத்தை கொடுங்க, வழி நடத்தும். இயேசு ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.